தனி மக்கள் கட்சியோட இளைஞரணி செயலாளர் ராஜேஸ்வரி பிரியா பேசுறேன் இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவங்க ரசிகர்களை சந்திச்சிருக்காரு அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா இன்னைக்கு நான் நடிகனா இருக்கேன் நாளைக்கு நான் என்ன ஆக போறேன் அப்படிங்கறதுல நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு தயவு செய்து நீங்க நடிகராவே இருந்துட்டு போயிடுங்க நீங்க எல்லாம் உங்களை யாரும் வர சொல்லல அப்படி உங்க ரசிகர்கள் விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க தமிழர்களா அப்படின்னா சிந்தனை பண்ற அளவுக்கு உள்ளவங்க தான் உங்க ரசிகர்கள்லாம்னு அர்த்தம் ஏன்னா நம்ம மக்களை அடிமையாக்கணவங்களே சினிமா சினிமா துறையில இருக்கிற நீங்க வந்து இன்னைக்கு குடிப்பழ குடிக்காதீங்க சிகரெட் குடிக்காதீங்கன்னு சொல்லி உங்க ரசிகர்கள் இன்னைக்குதான் உங்களுக்கு சொல்ல தோணுதா உங்க திரைப்படங்கள் எத்தனை திரைப்படங்கள் நீங்க சிகரெட் குடிச்சு உங்களால வீணா போன இளைஞர்கள் எத்தனை பேர் தெரியுமா எத்தனை இளைஞர்கள் நீங்க ஸ்டைலா சிகரெட் குடிக்கிறத பாத்துட்டு ஸ்டைலா சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க அன்னைக்கு நீங்க சம்பாத்தியம் பண்றப்ப தெரியல சீரட்டு குடிக்கிறது கட்ட பழக்கம் நீங்க சம்பாதிக்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க இன்னைக்கு நீங்க அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்காக இன்னைக்கு நீங்க என்ன நல்லது வேணாலும் சொல்லுவீங்க அது எல்லாத்தையும் எங்க தமிழ்நாட்டு மக்கள் என்னோட சகோதரர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களுக்காக கை தட்டிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா இளைஞர்கள் என்னைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இளைஞர்களா இருக்கிற எங்களால இந்த தமிழ்நாட்டை மாத்த முடியும்னு நாங்க ஜல்லிக்கட்டில் நிரூபிச்சோம் இன்னும் நாங்க நிரூபிப்போம் நீங்க எல்லாம் அரசியலுக்கு வந்தீங்கன்னா நாங்க எங்களோட சக்தி என்ன அப்படிங்கறத நீங்க உணர வேண்டிய தருணம் வரும் அன்னைக்கு உங்களுக்கு பாபா படத்தில் நீங்க அந்த காட்சியை நாங்க ரத்து செய்யறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு பாடுபட்டாங்க எவ்வளவோ பாடுபட்டு நாங்க வந்து அந்த காட்சிகள் எல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு எங்க மருத்துவரையோ அன்புமணி என்ன எவ்வளவோ பண்ணாங்க அன்னைக்கு நீங்க சொல்லி இருந்திருக்கலாம் அன்னைக்கே நீங்க சொல்லி இருக்கலாம் இந்த கட்சினாலதான் நான் வந்து இந்த மாதிரி காட்சிகளை அவாய்ட் பண்ண அப்படின்னு இன்னைக்கு வரைக்குமே நீங்க நடிக்கிற உங்க சினிமா துறையில நீங்க ஒரு சமூக நல்ல பணம் எடுத்திருக்கீங்களா நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் உங்களுக்கு இப்ப ரெண்டு கோடி பேர் மூணு கோடி பேர் ரசிகர் இருக்காங்க நீங்க ஒரு சமூக நல்ல அக்கறையோட ஒரு சினிமா நடிச்சிருக்கீங்களா உங்களுக்கு எங்க இருந்து வந்து சார் அரசியல் ஆசை எங்க இருந்து வந்துச்சு நீங்க என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மக்களுக்காக நல்லது செஞ்சிருக்கீங்களா நீங்க செய்யற சேவைகள் என்னன்னு

உள்ளவங்க காலில் விழுந்து கிடக்கலாம் ஆனா தமிழ்நாட்டுல உள்ளவங்க உங்களுக்கு ஜாதி கட்சி கரவங்க அவங்க ஆதரிக்க கூடாது அவங்க தள்ளி வச்சிருவீங்க அவங்க எவ்வளவு திறமசாலியா இருந்தாலும் அவர் எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் எவ்வளவு திட்டங்கள் வச்சிருந்தாலும் எவ்வளவு கொள்கைகள் வச்சிருந்தாலும் தமிழ்நாடு நாளைக்கு அவராலதான் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சாலும் நீங்க ஆதரிக்க மாட்டீங்க அதுக்காக நீங்க எந்த மாநிலத்துக்காரன் காலம் வேணாலும் விழுந்து கிடப்பீங்க தட்டிட்டு இருந்துட்டு கோஷம் போட்டுட்டு இருப்பீங்க அடிமையா இருந்துட்டு இருப்பீங்க தயவு செய்து மக்களை சிந்தனை செய்யுங்க சினிமா மோகத்துல இருக்கிறது வேற தமிழ்நாட்டோட வளர்ச்சி வேற உங்களோட எதிர்காலம் அப்படிங்கறது மனிதன் மக்கள் மட்டும்தான் முடிவெடுக்க முடியும் இனிமேலும் மக்கள் வந்து முட்டால் இல்ல அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்கு ஆயிடுங்க நன்றி வணக்கம்